மேற்கில் அமைந்துள்ள ஜியாய்குவான் பகுதியில் கோட்டை சீன பெருஞ்சுவரின் மேற்கு பகுதியில் அண்மையில் அமைந்துள்ளது. மிகவும் சரியான மலைப்பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள மிங் கால சுவர் பகுதி மிகவும் கவர்ச்சியானது. இது பதினோரு கிலோமீட்டர் அதாவது ஏழு மைல் நீளமும் ஐந்து முதல் எட்டு மீட்டர் வரை அதாவது பதினாறு முதல் இருபத்தி ஆறு அடி உயரமும் கொண்டது. அடிப்பகுதியில் ஆறு மீட்டர் அதாவது பத்தொன்பது புள்ளி ஏழு அடி அகலத்தையும் கொண்ட இந்த சுவரின் உச்சி ஐந்து மீட்டர் அதாவது பதினாறு புள்ளி நாலு அடி அகலத்தையும் கொண்டுள்ளது. வாங்ஜிங் லூ என்பது ஜிங்சான் லிங்கின் அறுபத்தி ஏழு காவல் கோபுரங்கள் ஒன்று கடல் மட்டத்திலிருந்தும் தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் அதாவது மூவாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு அடி உயரத்திலும் உள்ளது. ஜிங்சாங் லிங்கின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள முந்தியான்யூ பெருஞ்சுவர் மலையொன்றை சுற்றி அமைந்துள்ளது. தென்கிழக்கில் இருந்து வடமேற்காக செல்லும் இந்த சுவர் இரண்டு புள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அதாவது ஒன்னு புள்ளி மூணு மைல் நீளமானது. இது மேற்கில் ஜியோங்குவான் செல்லும் பகுதிகளாகவும் கிழக்கில் குபை கூடன் பகுதிகளும் இணைந்துள்ளது. இதில் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதி சுவரின் கிழக்கு முனை பகுதி அண்மையில் உள்ள இங்கேதான் பெருஞ்சுவரின் முதல் சுவர் ஏறும் முதல் மலையான சாங்ஹாய் குவானின் கட்டப்பட்டாலும் இந்த சுவரின் பாலமாக கட்டப்பட்ட ஒரே பகுதியான ஜியோமென்ஹூ அமைந்திருக்கிறது.